புழுக்கு மூட்டைகளுடன் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாராகும் அரசாங்கம், டக்ளஸ் சாடல். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து வெளியான தகவல். அவசியம் ஏற்பட்ட போது நாங்கள் ஆயுதங்களை பயன்படுத்தினோம், JVP வெளிப்படை. ஆயிரக்கணக்கில் அதிகரிக்கப்படும் அரசு ஊழியர்களின் கொடுப்பனவு. இலங்கைக்கு நகர்வெடுத்துள்ள ஜப்பானிய நாசகார கப்பல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைப்பாடளிக்க புதிய செயலி அறிமுகம். இலங்கை குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். தீர்வு காணாத இன பிரச்சினை, ரணில் மீது குற்றச்சாட்டு. கோர விபத்தில் சிக்கிய பேருந்துகள், முடங்கியது பிரதான வீதி, 30 பேர் காயம். ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கும் இடையில் மீண்டும் கப்பல் போக்குவரத்து.
தொடர்வது விரிவான செய்திகள். கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்ற முடியாத ஆட்சியாளர்கள் புழுகு மூட்டைகளுடன் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாராகி வருவதாக EPDP செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
கட்சியின் தலைமை காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் ஒன்றின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆட்சியில் வாயை வயிற்றை கட்டி சேமித்த பணத்தையே தற்போதைய ஆட்சியாளர்களால் தங்களின் பொருளாதார மீட்சிக்காக காட்சிப்படுத்தப்படுகின்றது என்று தெரிவித்த டக்ளஸ் தேவானந்தா, கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்ற முடியாத ஆட்சியாளர்கள் புழுகு மூட்டைகளுடன் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாராகி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உண்மையான தமிழ் தேசியத்தினை பாதுகாக்கும் யதார்த்தமான தரப்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை செயற்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக தற்போது கடந்த காலங்களைப் போலல்லாது அரசியல் தளம் மாற்றமடைந்துள்ளது. இது தமிழ் தரப்பினரின் அரசியல் களத்தில் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழலையும் உருவாக்கியுள்ளது என்றும் கூறியுள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் உள்ளடக்கங்களின்படி குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதா அல்லது மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதா என்பதை தீர்மானிப்பது சட்டமா அதிபரின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
அறிவுசார் கலந்துரையாடலில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க பட்டலந்த ஆணைக்குழுவை அமைத்தார். இது 1988 முதல் 1990 காலகட்டத்தில் காணாமல் போனவர்கள் மற்றும் தனிநபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டது மற்றும் பட்டலந்த வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தடுப்பு மையங்களின் செயல்பாடு குறித்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்டது. விசாரணைகளை நடத்த அப்போதைய ஜனாதிபதி பலமுறை நீடிப்புகளை வழங்கிய போதிலும் அறிக்கை தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த குற்றங்கள் குறித்து அல் ஜசீரா ஊடகவியலாளர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பிய போது தொடர்புடைய ஆணையக அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என்று அவர் பதிலளித்தார். இதனையடுத்து இந்த அறிக்கை கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அறிக்கையின் மூலம் யாரையும் நேரடியாக தண்டிக்க முடியாது. அதன் உள்ளடக்கங்களின் அடிப்படையில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யலாமா அல்லது மேலதிக விசாரணைகளை நடத்தலாமா என்பதை சட்டமா அதிபர் தீர்மானிக்க வேண்டும். மரண தண்டனை விதிக்கப்படும் குற்றங்களை தவிர மற்ற குற்றங்களுக்கு வரம்புகள் உள்ளன. 20 ஆண்டுகளுக்கு பின்னர் குற்றங்களுக்கு வழக்கு தொடர முடியாது என்ற சட்ட நிலைமையும் உள்ளது. நடைமுறையில் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள சாட்சிகள் இன்னும் உயிருடன் இருக்கின்றார்களா, நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க முடியுமா என்பது குறித்து பல கேள்விகள் உள்ளன. அதே நேரம் கடத்தல் மற்றும் சித்திரவதை என்பன நீதிமன்றத்தில் நியாயமான சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் விளக்கியுள்ளார். பட்டலந்த சித்திரவதை அறை இருந்ததற்கும் கடத்தல்களுக்கும் இன்னும் உயிருள்ள சான்றுகள் உள்ளன. தற்போது நீதிமன்ற செய்தியாளராக பணிபுரியும் ஆனந்த ஜெயக்கொடியும் கடத்தப்பட்டு பட்டலந்தவில் சித்திரவதை செய்யப்பட்டார். ஜெயக்கொடி 1988 செப்டம்பர் 6ஆம் தேதியன்று கலகெடிகேன சந்திப்பு பகுதியில் வைத்து கடத்தப்பட்டார். அத்தனகல்ல பகுதியினை சேர்ந்த ஆயுர்வேத மருத்துவரான ஏ.பி. கருணாரத்னம் பட்டலந்த சித்திரவதை கூடத்தில் ஆயுத கிடங்குக்கு பொறுப்பான ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தார். இப்போது 96 வயதாகும் அவர் இந்த குற்றங்களில் தனக்கு இருந்த சிறிய ஈடுபாட்டை நினைவு கூர்ந்து இன்னும் மன ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் அவர்கள் 10 அல்லது 15 துப்பாக்கிகளை கொண்டு வந்தார்கள். நான் அவற்றை பொறுப்பேற்று ஒவ்வொரு மாலையும் ஒப்படைத்தேன் என்று பட்டலந்தையின் முன்னாள் ஆயுத காப்பாளர் ஏ.பி. கருணாரத்ன கூறியுள்ளார். பட்டலந்தவுக்கு அழைத்து வரப்பட்ட நபர்கள் பற்றி அவரிடம் கேட்டபோது அவர்கள் வேன்களிலும் ஜீப்களிலும் கொண்டு வரப்பட்டனர் என்று குறிப்பிட்டார். இப்பொழுதும் கூட நான் மிகவும் துயரத்தை உணர்கின்றேன். எங்களுக்கும் தாய்மார்கள் இருந்தார்கள். நான் தூங்கும் போது என் கனவில் அவர்கள் அடித்துக் கொல்லப்படுவதை காண்கின்றேன். கொஞ்சம் அமைதியை காண நான் ஒரு புத்தர் கோவிலை கட்டினேன். நான் இன்னும் சுதந்திரமாக இல்லை. என் கனவில் அவர்கள் என்னை வருமாறு அழைப்பதை பார்க்கின்றேன் என்று கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதேபோல இந்த ஆணைக்குழு அறிக்கைகள் தொடர்பில் ஒரு தெளிவான நிலை கொண்டு வரப்பட வேண்டும். இந்த நாட்டை ஒரு புதிய அரசியல் கலாச்சாரமாக மாற்றும் பொறுப்பு தற்போதைய அரசாங்கத்துக்கு உள்ளது என்று மருத்துவர் நவரத்ன பண்டார குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆணைக்குழு அறிக்கைகள் இந்த கலாச்சார மாற்றத்தின் மிக முக்கியமான அம்சத்தை நமக்கு காட்டுகின்றன. எனவே நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கைகள் தொடர்பில் நீதி வழங்கப்பட வேண்டும். இது நாட்டின் கண்ணியம் மற்றும் மரியாதைக்கு அவசியம் என்றும் நவரத்ன பண்டார தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கட்சியில் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் ஆகியோர் இணைந்துள்ளனர்.
குறித்த கட்சியில் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இன்று கைச்சாத்திட்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்த சிவநேசத்துரை சந்திரகாந்தன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுடன் இந்த உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்னும் கட்சியை உருவாக்கியுள்ளார்.
இதனை அடுத்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் குறித்த தரப்பினர் களமிறங்கவுள்ளனர். இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி இந்த மாபெரும் படுகொலைகளை செய்துள்ளது என்றும் 60,000 பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்த அவர்களுக்கு எதிராக நாங்கள் போராடினோம் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
மேலும் ஆயுதங்களை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது நாங்கள் ஆயுதங்களை எடுத்தோம் எனவும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக அரசியலை மேற்கொண்டு எங்கள் கட்சி 1983 கருப்பு ஜூலை மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி தொடங்கிய கருப்பு ஜூலையை அடிப்படையாக கொண்டு அநீதியான மற்றும் சட்டவிரோத தடையை அடிப்படையாக கொண்டு கட்சியை தடை செய்தது. மேலும் எங்களை அடக்க தொடங்கியது என்பதை நாங்கள் மிக தெளிவாக கூறியுள்ளோம். மறுபுறம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு நாங்கள் அதற்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். அன்று நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். துப்பாக்கிச் சண்டை நடந்தது. ஒரு உள்நாட்டு கலவரம் வெடித்தது. ஆயுதங்களை வைத்து அரசியல் செய்யும் போது இரு தரப்பினரும் இறக்கின்றனர். அதில் எங்கள் தரப்பில் சிலர் நடைபெறக்கூடாத சில விடயங்களை செய்திருப்பதை நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம். மேலும் பொறுப்பு ஒரு தனிநபரிடம் அல்ல, ஒரு வணிகத்திடம் உள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி இந்த மாபெரும் படுகொலையை செய்து 60,000 பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்து தடையை பேணி எதிரிகளை கொன்ற வரலாற்றை கொண்டுள்ளது. அப்போது அமைச்சர் பதவிகளை வகித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அங்கே இருந்தார். எனவே இந்த உள்நாட்டு கலவரத்தின் பொறுப்பு அதை தொடங்கிய நபரிடமே உள்ளது. நாங்கள் அந்த உள்நாட்டு கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள். நாங்கள் போராட வேண்டியிருந்தது. நாங்கள் சண்டையிட்டோம். உலகம் முழுவதும் அதுதான் நடந்திருக்கின்றது. மக்கள் இருபுறமும் சண்டையிட்டனர். எனக்கு ஆயுத பயிற்சி இல்லை, எனக்கு அரசியல் பயிற்சி உண்டு. ஆயுதம் ஏந்த வேண்டியிருந்த போது நாங்கள் ஆயுதம் ஏந்தினோம். நம் நாட்டில் விடுதலைக்காக போராடிய வீர புராணப்பு ஒரு தேசிய நாயகன் என்று நான் நினைக்கின்றேன். பிரச்சினை இந்த ஆயுதங்களை எடுப்பது பற்றியதல்ல. சுனில் அரியரத்னவும் ஒரு பாடலை எழுதியுள்ளார். இந்த பாடலை விஜயகுமாரதுங்க பாடியுள்ளார். அவர்கள் சண்டைக்கு எதிராக ஆயுதம் ஏந்தவில்லை என்றால் அவர்கள் மனிதர்களே அல்ல. அநீதி நடந்தால் அதை எதிர்த்து போராடுவோம். நாம் ஒரு ஜனநாயகத்தில் இருந்தால் ஜனநாயகத்துக்காக போராடுவோம் என அந்த பாடல் உள்ளது என்றார்.
துறைமுக அதிகார சபை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் வருடாந்த கொடுப்பனவு 60,000 ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இதுவரை வழங்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு 1,60,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் நிர்வாக இயக்குநர் பொறியியலாளர் கனக ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த வருடம் வழங்கப்படவுள்ள 1,60,000 ரூபாய் கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தில் 80,000 ரூபாவாகவும் மீதமுள்ள 80,000 ரூபாய் டிசம்பர் மாதத்தில் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், துறைமுக அதிகார சபையினால் ஈட்டப்படும் லாபத்தில் 5 பில்லியன் ரூபாய் சுகாதாரம் மற்றும் கல்விக்காக ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. துறைமுக அதிகார சபை ஊழியர்களில் 90% மாத சம்பளம் 3 அல்லது 4 லட்சத்துக்கும் அதிகமாக காணப்பட்டது. ஒரு சராசரி தொழிலாளி 3 லட்சம் ரூபாய்க்கு மேல் பெறுவதாகவும், கொழும்பு துறைமுகத்தில் உள்ள JCT முனையத்தில் பணிபுரியும் ஒரு சராசரி ஊழியர் மாதத்துக்கு 600 முதல் 700 மணி நேரம் வரை கூடுதல் நேரம் வேலை செய்வதாகவும் நிர்வாக இயக்குநர் மேலும் தெரிவித்தார்.
ஜப்பானிய கடல்சார் தற்காப்பு படைக்கு சொந்தமான நாசகார கப்பல் உத்தியோகபூர்வ விஜயமாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளது.
குறித்த கப்பல் இன்றைய தினம் முற்பகல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த முராசெம் நாசகார கப்பலானது 151 மீட்டர் நீளமும் 200 பேர் கொண்ட பணியாளர் குழாமையும் கொண்டுள்ளது. இதேவேளை கப்பலின் கட்டளை அதிகாரியாக ஹகாயாவா மசாஹிரோ செயற்பட்டு வருகின்றார். அதோடு கப்பல் நாட்டை விட்டு புறப்படும் வரையில் அதன் பணிக்குழாமினர் நாட்டின் கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முராசெம் கப்பல் அதன் விநியோக மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்த பின்னர் செவ்வாய்க்கிழமை, அதாவது 25ஆம் தேதி நாட்டை விட்டு புறப்பட உள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
யுத்தத்தில் ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களிடமிருந்து அபகரிக்கப்பட்ட காணியில் இராணுவத்தின் ஆதரவுடன் வடக்கில் பௌத்த விகாரை கட்டப்பட்டுள்ளமைக்கான நம்பகமான ஆதாரங்கள் தெற்கில் முன்வைக்கப்பட்டுள்ளன.
மேலும் கோவில் கட்டுவதற்கு தெல்லிப்பளை பிரதேச செயலாளரின் அனுமதி பெறப்படவில்லை எனவும் காணி விடுவிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தமிழர்கள் தெரிவிக்கின்றனர். காணி அபகரிப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் அது குறித்த ஆதாரங்களுடன் சிங்கள பௌத்த கருத்தை மாத்திரம் தொடர்ந்தும் வெளியிடும் ஊடகவியலாளர்களை சந்திக்கும் வகையில் தலைநகருக்கு வந்திருந்தனர். காங்கேசன்துறை தையிட்டி கிராமத்தில் நிர்மாணிக்கப்பட்ட திஸ்ஸ விகாரைக்காக இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமது காணியை விடுவிக்குமாறு தொடர்ந்து வலியுறுத்தி வரும் தமிழர்கள் கொழும்பில் நேற்று முன்தினம், அதாவது மார்ச் மாதம் 20ஆம் தேதி ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி தமது காணி மீதான உரிமையை உறுதிப்படுத்தும் ஆவணங்களையும் காணி கொள்ளைக்கான நம்பகமான ஆதாரங்களையும் சமர்ப்பித்தனர். 1990ஆம் ஆண்டு யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து 3 தசாப்தங்களுக்கு மேலாக வாடகை வீட்டில் வசித்து வருவதாக அப்புத்துரை சுரேஷ்குமார் சிங்கள மொழியில் இதனை தெரிவித்தார். காங்கேசன் துறைக்கு வடக்கே வலிகாமம் பகுதியில் இராணுவத்தினரின் ஆதரவுடன் நிர்மாணிக்கப்பட்டுள்ள திஸ்ஸ ஆலயத்துக்காக தனது காணி சுவீகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அது பத்திரப்பதிவு காணி என்பதை வெளிப்படுத்தினார். திஸ்ஸ விகாரைக்குள் எனது காணி இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அது தொடர்பான பத்திரங்கள் என்னிடம் உள்ளன. இந்த உறுதி பத்திரம் 10/8/1989 எழுதப்பட்டது. அங்கிருந்து அனைத்து தனியார் காணிகளும் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன.
தனது காணியை மீட்டு தருமாறு கோரும் அவர் தனது காணிக்கு முன்னால் உள்ள இந்து ஆலயத்துக்கு செல்லும் பாதையும் தடைப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். எனது காணிக்கு எதிரில் தமிழ் கோவில் உள்ளது. அந்த கோவிலுக்கு செல்லும் பாதை தடைப்பட்டுள்ளது. எனவே இந்த வீதியையும் விடுவிக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தமிழில் உரையாற்றிய பாதிக்கப்பட்டவர்கள் பலர் விகாரைக்காக கையகப்படுத்தப்பட்ட காணி தமக்குரியது என்பதை உறுதிப்படுத்த பத்திரங்கள் இருப்பதாக வலியுறுத்தினர். திச விகாரைக்காக ராணுவம் பலவந்தமாக காணிகளை கையகப்படுத்தியதன் பின்னணியை கொழும்பில் சிங்கள மொழியில் விளக்கி பத்மநாதன் சாருஜன் யுத்தம் காரணமாக தையிட்டி பிரதேசத்தை விட்டு கிராம மக்கள் 1990ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் பகுதிக்கு சென்றதாக கூறுகின்றார். காணி விடுவிக்கப்பட்டதன் பின்னர் காணிக்கு திரும்பிய போது சுமார் 150 பரப்பு காணிகள் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக சுட்டிக்காட்டிய அவர் 2018ஆம் ஆண்டு நாகதீப விகாரையின் விகாராதிபதி முன்னர் விகாரை இருந்த இடம் 20க்கும் மேற்பட்ட பரப்பு காணி என குறிப்பிட்டு காணி உறுதியை தயாரித்துள்ளதாகவும் கூறினார். நாகதீப விகாரையின் காணியில் விகாரையை அமைப்பதற்கு அப்போதைய ஆளுநர் ரெஜினோல்ட் குரே அடிக்கல் நாட்டினார் என்பதை நினைவு கூர்ந்த சாருஜன் 2021 கோவிட் காலத்தில் அப்பகுதியை சுற்றியுள்ள தமிழர்களின் தனியார் காணிகளை சுவீகரித்து விகாரை கட்டப்பட்டதாகவும் வலியுறுத்தினார். கொழும்பு ஊடகவியலாளர்களிடம் அவர் காட்டிய வரைபடத்தில் தமிழ் மக்களின் தனியார் காணியில் எவ்வாறு விகாரை கட்டப்பட்டுள்ளது என்பது தெளிவாக காட்டப்படுகின்றது. அவர்களுடைய காணியே இங்கே இருக்கின்றது. அதை அப்படியே விட்டுவிட்டு இப்போது இங்கு விகாரை கட்டப்பட்டுள்ளது. அது முற்றிலும் சுற்றி வளைக்கப்பட்டு சுமார் 150 பரப்பு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணியில் அனுமதியின்றி விகாரை நிர்மாணிக்க ஆரம்பிக்கப்பட்ட தருணத்திலிருந்து பொறுப்பான அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திய போதும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை என பத்மநாதன் சாருஜன் தலைநகர் ஊடகவியலாளர்களிடம் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இது தொடர்பான முறைப்பாடுகளை அளிப்பதற்காக புதிய தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த அறிமுக நிகழ்வு இன்றைய தினம் சனிக்கிழமை காலை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்றது. தற்போது முறையான மற்றும் புதிய தொழில்நுட்ப முறைகள் மூலம் தேர்தல் முறைப்பாடுகளை அளிக்க EC EDR mobile செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களின் முறைப்பாடுகளை இந்த செயலி மூலம் அளிக்க முடியும் என்பதுடன் தங்கள் முறைப்பாடு தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையையும் கண்டறிய முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். இந்த செயலி மூலம் காணொலிகள் மற்றும் படங்களை வழங்கும் வசதியும் உள்ளதாக அவர் மேலும் கூறினார்.
மே மாதத்தின் பாராளுமன்ற அமர்வு தொடர்பில் பாராளுமன்ற செயலகம் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் எதிர்வருகின்ற மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருப்பதனால் மே மாதத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வுகளை மே 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் மாத்திரம் நடத்துவதற்கு சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழுவில் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் குறித்த தினங்களுக்கான பாராளுமன்ற அலுவல்கள் பற்றி ஏப்ரல் முதல் வாரத்தில் இடம்பெறவுள்ள பாராளுமன்ற அமர்வு வாரத்தில் தீர்மானிப்பதற்கு முடிவு செய்யப்பட்டது. மேலும் பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைய ஏப்ரல் மாதத்துக்கான பாராளுமன்ற அமர்வுகள் ஏப்ரல் 8, 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் இடம்பெறவுள்ளன.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு பல நாட்களாக தேடப்பட்டு வந்த தலைமறைவாக இருந்து பின்னர் சரணடைந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் தற்போது வெளிவர தொடங்கியுள்ளது.
மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த 20ஆம் தேதி தேசபந்து தென்னகோன் மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் சிறைக்குள் இருக்கும் தேசபந்துவின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் இறுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளதுடன் அவர் உணவு உண்பதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளதாகவும் சிறைச்சாலைக்கு வெளியில் இருந்து உணவினை பெற்றுக்கொள்ள கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இது இவ்வாறிருக்க விளக்கமறியலில் வைக்கப்படும் ஒரு கைதியின் உடைகள் களையப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற கருத்தொன்று தற்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேசபந்து தென்னகோனும் அவ்வாறான விசாரணை ஒன்றுக்கு உட்படுத்தப்பட்டாரா என்ற கேள்வியும் தற்போது எழுப்பப்பட்டுள்ளது.
இலங்கையின் பாலியல் அத்துமீறல் மற்றும் குடும்ப வன்முறை குறித்த ஆபத்தான புள்ளி விவரங்களை துணை போலீஸ் அதிபர் ரேணுகா ஜெயசுந்தரம் வெளியிட்டுள்ளார்.
கொழும்பில் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், இலங்கையில் பாலியல் வன்கொடுமை அதிகமாக பதிவான குற்றமாக உள்ளது என்றும் 2023ஆம் ஆண்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல் சம்பவங்கள் 2252 என்ற எண்ணிக்கையில் இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் பெரும்பாலானவை வீட்டு வளாகங்களில் இடம்பெற்றவையாகும். அதாவது 1420 குற்றங்கள் அவ்வாறு இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து பொது போக்குவரத்தில் 261, இணையதளத்தில் 192, சாலைகளில் 117, பணியிடங்களில் 41, பாடசாலைகள் மற்றும் வகுப்புகளில் 20, மத இடங்களில் 9 மற்றும் பிற இடங்களில் 192 என்ற அளவில் இந்த குற்றங்கள் நடந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் கூடுதலாக வீட்டு வன்முறை ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாக உள்ளது. இது தொடர்பில் ஆண்டுதோறும் 1,30,000 முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று துணை போலீஸ் அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார்.
இனப்பிரச்சினை தீர்வுக்கான சந்தர்ப்பங்களை பலவீனப்படுத்தியவர் ரணில் விக்ரமசிங்க என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் வழங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் இனப்பிரச்சனையை சர்வதேசத்தால் தீர்க்க முடியாது என்றும் உள்ளக பொறிமுறை மூலம்தான் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கூறினார். அதே நேரம் சர்வதேச விசாரணை தேவையில்லை எனவும் மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர வேண்டும் என்றும் அதிகாரங்கள் இழந்த நிலையில் வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த 2000ஆம் ஆண்டு இனப்பிரச்சினைக்கான புதிய அரசியலமைப்புக்கான உத்தேச வரைவு நாடாளுமன்றத்தில் சந்திரிகா ஆட்சியில் சமர்ப்பித்த போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ரணில் உத்தேச வரைவின் பிரதிகளை நாடாளுமன்றத்தில் தீயிட்டுக் கொளுத்தினார். 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கையில் விடுதலை புலிகளுடன் சர்வதேச மத்தியஸ்துடன் கையொப்பமிட்ட ரணில் விக்ரமசிங்க எதிர்த்தரப்பை உடைத்து பலவீனப்படுத்தி மஹிந்த ராஜபக்ஷ அரசு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றுவதற்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பூரண ஆதரவை வழங்கினார். நல்லாட்சி அரசில் மைத்திரிபால சிறிசேனவை பலவீனப்படுத்தி புதிய அரசியலமைப்பு விடயம் பலவீனப்படவும் கலப்பு பொறிமுறையில் போர்க்குற்ற விசாரணைகளை மேற்கொள்வதற்காக கால நீடிப்பை பெற்று ஏமாற்றியதையும் மாகாண சபை தேர்தலை நடத்தவிடாது தடுப்பதற்கு தேர்தல் முறையில் திருத்தம் என்ற நாடகத்தில் எல்லை நிர்ணய விடயத்தை வைத்து தேர்தலை தடுத்தமையும் வரலாறு. ரணில் விக்ரமசிங்க தனக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களை திட்டமிட்டு சீரழித்துவிட்டு கிடைத்த காலத்தில் நிறைவேற்றக்கூடிய நல்ல விடயங்களை அரசியலாக மாற்றிவிட்டுள்ளார். இப்போது அதிகாரங்கள் இழந்த நிலையில் பித்தலாட்டம் போடுவதில் அர்த்தம் இல்லை. அதே நேரம் வரலாறு மன்னிக்க போவதில்லை என்றும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பிரான்பற்று வைணவர் ஆலயத்தில் கபோது சாதாரணதர பரீட்சை ஆரம்பித்த நாள் முதல் 6 நாட்களாக ஒலிபெருக்கிகளின் ஒலியால் பரீட்சையினை எதிர்கொண்டுள்ள மாணவர்கள் பெரும் இடர்பாடுகளை எதிர்கொண்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் விசனம் தெரிவித்தனர்.
குறிப்பாக அன்றைய பாடத்தினை இறுதி மீட்டல் செய்யும் நேரமான காலை 6:15 மணி தொடக்கம் ஒலிபெருக்கி மூலம் ஒலி எழுப்பப்படுவதனால் மாணவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட சுற்றாடல் பாதுகாப்பு குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய பரீட்சை காலங்களில் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்த முடியாது என கூறப்பட்டுள்ளது. எனினும் பல இடங்களில் குறிப்பாக இளவாலை போலீஸ் பிரிவிலும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவுகளிலும் இக்கட்டுப்பாடுகள் பெரும்பாலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை தவிர்ந்த காலங்களிலும் ஆகக்கூடியது 4 ஒலிபெருக்கிகள் மட்டும்தான் பாவிக்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதுவும் 1980ஆம் ஆண்டு 924 கீழ் 12ஆம் இலக்கு சுற்றாடல் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் சத்தத்தின் எல்லை பகல் நேரத்தில் 55 dB எல்லையை தாண்டாமலும் இரவு நேரத்தில் 45 dB எல்லையை தாண்டாமலும் இருக்க வேண்டும் என வரையறுக்கப்பட்டுள்ளது. இதனையும் மீறி இவ்வாலயத்தில் 6 ஒலிபெருக்கிகள் பொருத்தப்பட்டு அதிக ஒலி எழுப்பப்படுவது தொடர்பில் இளவாலை போலீசாரிடம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்திடமும் நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட அண்மை காலங்களிலும் இதே பிரிவில் சில வணக்க ஸ்தலங்களில் இவ்வாறான சட்ட மீறல்களை பொதுமக்கள் போலீசாருக்கும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலருக்கும் தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்படுகின்றது.
தலைமன்னாருக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்தை தொடங்குவதற்கான பணிகள் ராமேஸ்வரத்தில் ஆரம்பமாகியுள்ளதாக இந்திய செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இலங்கையில் உள்ள தலைமன்னாருக்கு தனுஷ்கோடியில் இருந்து 1914ஆம் ஆண்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. 1964ஆம் ஆண்டு டிசம்பரில் தனுஷ்கோடியை புயல் தாக்கிய பிறகு 1965ஆம் ஆண்டிலிருந்து ராமேஸ்வரத்தில் இருந்து தலைமன்னாருக்கும் கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டு போரினால் இந்த கப்பல் சேவை 1981ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. இந்தியா இலங்கை இடையே மீண்டும் கப்பல் போக்குவரத்து தொடங்க இரு நாட்டு வெளியுறவுத்துறை மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று 14/10/2023 தமிழகத்தின் நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து காங்கேசன் துறைமுகத்திற்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். அப்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு கப்பல் சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு ராமேஸ்வரம் கடற்பகுதியில் 4 இடங்களை தேர்வு செய்து தமிழக அரசின் சிறு துறைமுகங்கள் துறை சார்பாக IIT நிபுணர்கள் குழு கடலடியில் மண்ணின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அவற்றில் இருந்து ஒரு இடம் அக்னி தீர்த்த கடற்கரை அருகே தேர்வு செய்யப்பட்டு கப்பல் பயணிகள் இறங்குதளம் அமைய உள்ளது. இந்திய ரூபா 6.43 கோடி மதிப்பில் அமைய உள்ள இந்த இறங்குதளம் 119 மீட்டர் நீளமும் 7.5 மீட்டர் அகலமும் 6 அடி உயரமும் உடையது. இதன் முதற்கட்ட பணியாக நகர்வு மேடை அமைக்கும் பணி ராமேஸ்வரம் ஓலைக்குடா கடற்பகுதியில் நடைபெற்று வருகின்றது. இந்த நகர்வு மேடைக்கான பாகங்கள் 2 வாரத்துக்குள் பொருத்தப்பட்டு அக்னி தீர்த்த கடற்கரை அருகே பயணிகள் இறங்குதளம் அமைய உள்ள பகுதியில் நிறுவப்படும். இதனைத் தொடர்ந்து கரையில் இருந்து கடலுக்குள் கான்கிரீட் தூண்கள் அமைத்து கட்டுமான பணிகள் தொடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.